இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, அரசியல் நாகரிகம் இப்போ வந்து இதுக்கு முன்னாடி இருக்கிற கட்சிகள் அரசியல் நாகரிகம் ஒன்று கிடையாது, நிச்சயமே இருக்காது. அது திமுக வந்தாலும் சரி, அதிமுக வந்தாலும் சரி, பாஜக வந்தாலுமே வந்து அரசியல் நாகரிகம் இருக்காது. ஆனால் வந்து அண்ணன் வந்து வந்த பிறகு, அவர் வந்த பிறகு அரசியல்னா என்ன, அரசியல் நாகரிகம்னா என்ன, அரசியல் தலைவர் மற்ற மற்ற அரசியல் தலைவர்களை சந்திக்கும் போது என்ன, எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது ஒரு எடுத்துக்காட்டாக தான் நான் நினைக்கிறேன்.
அண்ணனோட பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதுக்கான முன்னகர்வு தான் இது அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்றாங்களே, அண்ணன் கூட்டணிக்கு போயிடுவாருங்கிறீங்களா?
நிச்சயமா வந்து அண்ணன் எப்போதுமே சொல்லுவார், ஆண்ட கட்சிகளுக்கு ஆண்ட கட்சிகள் மத்தியில் கூட்டணி கிடையாது, சாப்பாட்டில் மட்டும் தான் கூட்டு, கட்சியில் வந்து கூட்டு கிடையாது அப்படின்ட்டு இருக்காரு. அதே மாதிரி தே தேசிய கட்சிகளோட எந்த எந்த காலத்துலையும் கூட்டு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது நிச்சயமாக அவர் அண்ணன் கடைப்பிடிப்பார். இதெல்லாம் வந்து அரசியல் நாகரிகம் கற்றுக் கொடுக்குறாரு, இல்லை மற்ற கட்சிகளுக்கு கற்றுக் கொடுக்குறாரு. அதை வந்து பொறுக்காத ஓபிஎஸ்கள் வந்து அது மாதிரி இப்போ இது பண்ணுவாங்க. அவங்களுடைய குணமே அதுதான், அதை மாற்ற முடியாது, அவங்களுடைய குணம் அதுதான். ஆனால் வந்து சீமான் வந்து அது மாதிரி கிடையாது. புது புதிய புதிய இதை வந்து நான் நகர்த்திக்கிட்டு போயிட்டு இருக்காரு. சிறந்த சிறந்த முன்னெடுப்புகள் இதெல்லாம்.
இந்த நாகரிகத்தை வந்து திமுகவும் அதிமுகவும் இதுக்கு முன்னாடி கடைபிடிச்சதா நினைக்கிறீங்களா? அவங்க எப்படி இருந்தாங்க?
நிச்சயமா அவங்க கடைப்பிடிக்க மாட்டாங்க. வேணா பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்குவாங்க. திமுகவில் வந்து அதிமுக கொடுப்பாங்க, அதிமுகவில் திமுக கொடுப்பாங்க. ஆனால் வந்து பொது வெளியில வந்து நாகரிகமாக நடந்துக்க மாட்டாங்க, அநாகரிகமாக நடந்துக்குவாங்க. த அதாவது அதான் அநாகரிகத்துக்கு உச்சம் வந்து அவங்க திமுகவும் அதிமுகவும் தான்.
சமகாலத்து அரசியல் நாகரிகத்தை வந்து சீமான் அவர்கள் வந்து கடைபிடிக்கிறதா நினைக்கிறீங்க?
நிச்சயமாக கடைபிடிக்கிறாரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
நன்றி.
வணக்கம் சார். ஒரு புத்தக கண்காட்சி நிகழ்வுல வந்து நாம் தமிழர் கட்சி சீமானும் பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலையும் சந்திச்சுக்கிட்டே நலம் விசாரிச்சுக்கிட்டாங்க. இது ஒருவேளை கூட்டணிக்கான கணக்கா இருக்குமா, இல்ல வந்து ஒரு அரசியல் நாகரிகமா பாக்குறீங்களா?
இது வந்து நாகரிகம் தான், அது அரசியல் நாகரிகம் தான். பழைய காலத்தில் அந்த அரசியல் நாகரிகம் இருந்துச்சு, சமீப காலமாக இல்லை. ஆனால் இப்போ அண்ணாமலையும் சீமான் சாரும் சேர்றது வந்து ஒரு கூட்டணி கிடையாது, நாகரிகம் தான். ஆனால் ஏன்னா அவர் நாம் தமிழர் கட்சி வந்து ஆரம்ப காலத்துலேருந்து ஜி பிஜேபி எதிர்த்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறவர். அங்கே வந்து கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அண்ணாமலை சார் வந்து பண்ணுறாருன்னா அவர் ஒரு படித்தவர், சீமான் சார் ஒரு விவரம் தெரிஞ்சவர், படித்தவர். அதனால் நாகரிகமாக அவங்க மேடையில் வந்து சந்திச்சுக்கிட்டாங்களே தவிர கூட்டணிக்கான வாய்ப்புகள் இதில் இருக்கிறதுக்கான சாத்தியக்குறையே கிடையாது. வணக்கம், நன்றி சார்.
இது வந்து நாகரிகம் வந்தா இருக்குது. இது வந்து நம்ம தப்பாகவே எடுத்துக்க முடியாது. இப்போ வந்து நம்ம பார்க்குறோம்னா வச்சு அவங்க கொள்கை வேறுனா நம்ம கொள்கை வேறு. ஆனால் வந்து இது எல்லாமே வதந்தியாக இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியாக சேர்ந்துக்குவாங்களோ அப்படிங்கிற எல்லாருக்குமே அந்த டவுட் இருக்குது. அதெல்லாம் கிடையாது, கொள்கை வேறு வேறு தான். இது வந்து இப்போ நான் ஒரு கட்சியில் இருப்பேன், அப்பா ஒரு கட்சியில் இருப்பாங்க. அவங்க வந்து இப்போ வந்து நேருக்கு நேராக பார்த்துக்கிறப்போ கை எப்படி பேசாமல் இருக்க முடியும்? அந்த மாரி தான் அந்த விஷயத்த நம்ம எடுத்துக்கணும். அதனால வந்து இது வந்து கூட்டணியெல்லாம் கிடையாது, எதுவுமே கிடையாது. நம்ம வந்து சும்மா ரிலேட்டிவ் இப்போ பார்க்குறாங்களா அந்த மாரி விஷயந்தான் இது. அது வந்து எல்லாம் வந்து தப்பாக எடுத்துகிட்டு கூட்டணி சேர்ந்துருவாங்களோ அப்படிங்கிறது அது தவறான விஷயம். வந்து இப்போ வந்து திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், அவங்க வந்து இடையில இப்போ பார்க்குறப்போ பேசிக்காமல் இருக்காங்களா போகாமல் இருக்காங்களா, அது எல்லாமே இது வந்து நிகழ்வு உள்ளது, எல்லாருக்குமே உள்ளது தான். அது வந்து ஒரு கட்சியில் உள்ளவங்க ஒரு கட்சியில் உள்ளவங்க கை கொடுத்து பேசிக்குவாங்க தான் போவாங்க தான். அவங்கக்குள்ளே வேறுபாடு எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். ஆனால் வந்து ஒரு இதுங்கிறம்போது எல்லாருமே கை கோர்த்து ஒன்றா தான் நிற்கணும்னு ஆகணும்.
இப்போது அண்ணனும் அண்ணாமலை அவர்களும் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சதா ஒரு நியூஸ் வந்து பெரிய பரபரப்பாக ஆகிட்டு இருக்கு. அதில் வந்து என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் வந்து ஒரு நல்ல தலைவர், நல்ல ஒரு கொள்கையில் உள்ளவர் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் கட்டி பிடிச்சிருக்காராம். இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது வந்து உங்கள் திமுககாரவங்க உங்கள் கூட்டணிக்கிறதுக்கு போய் அடி போடுறாங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. அது வந்து உண்மையா பொய்யான்னு கேட்டால் அது வந்து உண்மை கிடையாது. ஏன்னா இப்போ நம்மளே ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், யாரோ தெரியாதவங்களாம் எழுந்திரிச்சு உடனே கை கொடுக்குறாங்க. அதனால் அவங்க முன்ன பின்ன நமக்கு தெரிஞ்சு பழக்கம் பண்ணவங்களாம் கை கொடுக்குறாங்க. ஏன்னா இது ஒரு நல்ல அரசியல்வாதி வர்றாங்கன்னா எல்லாரும் எழுந்திரிச்சு அவங்களுக்கு கொடுக்குற மரியாதை தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி திரு அண்ணாமலை அவர்கள் அது மாதிரி பண்ணியிருக்க வாய்ப்பு உண்டு. இதை வந்து தவறுதலாக இவங்க திமுககாரங்க நம்ம தான் எல்லாம் இருக்கணும் போகணும்னு நினச்சிக்கிட்டு அவங்களா ஒன்று ஒன்று அவங்களா டுஸ் பண்ணி வர்றாங்களே தவிர ஒரு ச சீமான் அவர்களை வந்து எப்படி நம்ம அழிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனால அழிஞ்சு போக மாட்டாங்க. அவங்க மேலும் மேலும் வளர்த்து விட்றாங்க. தண்ணி ஊற்றி அவங்க தான் இதே திமுக தான் வளர்த்து வர்றாங்க. ஃபஸ்ட்டு அவங்க அப்பா வளர்த்து விட்டு போயிட்டார். இப்போ அவங்க பையன் ஸ்டாலின் அவர்கள் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவரும் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சம் வளர்த்து வர்றார். அதனால வீணாக போக மாட்டோம், மேலும் மேலும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அவங்க அப்பா இருந்தப்போ ஏழு புள்ளி ஒன்று ஒரு விழுக்காடு இருந்தோம். இப்போ பையன் வந்தப்போ எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு. அப்போ மேலும் மேலும் வளர்ச்சியை தான் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் கீழே இறக்கத்துக்கு வரல. அதனால் நாங்கள் நன்றியை சொல்லணும்னு ஆசைப்பட்டால் ஸ்டாலின் அவருக்கு தான் நன்றி சொல்லணும். எங்களுக்கு எங்களுக்கு தண்ணி ஊற்றி வளர்த்து வர்றது யாருன்னா ஸ்டாலின் தான். நான் பேச்சு மேடையில் பேசக்குள்ள நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீங்க. இதே அண்ணாமலையே நிறைய பேர் பேசியிருப்பார், இதே ஸ்டாலின்னு பேசியிருப்பார், எடப்பாடி பழனிசாமி பேசியிருப்பார். ஏன்னா இது இவங்கெல்லாம் விரோதி கிடையாது. ஏன்னா அண்ணனோட கொள்கை வேறு, அதனால கொள்கையில் பார்த்துட்டு பேசுகிறாங்க. அவங்க நேராக சந்திக்கக்குள்ள எல்லார்கிட்டுமே போய் நல்லா சகஜம் பேசுகிறாங்க. இதே வந்து சால்ராங்கிறாங்களே, அது சால்ரா வந்து திமுக வந்து பிஜேபி கிட்ட தான் சால்ரா போடுறாங்க. ஏன்னா இதே வந்து நான் மோடிங்க வந்தால் நாங்கள் எதிர்ப்போம், நாங்கள் அதை கேட்போம் இதை கேட்போம் அப்படிங்கிறாங்க. அதே மோடிஞ்ச வந்தால் முத போய் அழைக்கிறது யார்? ஸ்டாலின் தான். போய் க கீழே கும்பிடு போட்டுக்கிட்டு வாங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு அழைக்கிறது அதான். ஏன்னா இப்போ ஒரு பேச்சு அப்புறம் ஒரு பேச்சான்னு கேட்டிங்கன்னா அது ஸ்டா ஸ்டாலினால் மட்டும்தான் முடியும். அது திமுக ஆட்சியால் தான் முடியும். ஸ்டாலினோட திமுக ஆட்சி தான் முடியும். ஏன்னா திமுகவுக்கு பிறகு ஸ்டாலினுக்கு பிறகு அவங்க பையன் வரலாம், அவங்க பையனுக்கு பிறகு அவங்க பையன் இன்னொரு பையன் வரலாம். இப்படியே குடும்ப அரசியல்னா அது அப்படியே வரிசையாக போயிட்டு இருக்கும். சரி, இவ்வளவு சொல்கிறீங்களே, நம்ம திமுக எம்பி வந்து சிவா இருக்கார், அவங்க பையன் சூர்யா வந்து பிஜேபியில் இருக்கார். அதனால இப்போ இந்த தேர்தல் நிதியிலேருந்து ரெண்டு பேருக்கும் பணம் வந்திருக்கும். அதனால் நீ அப்பம் புள்ள இல்லை, நீ தனியாக இருந்துக்க நான் தனியாக இருந்துக்கன்னு சொல்ல முடியுமா? இப்போது சீமானும் அண்ணாமலையும் கட்டி பிடிச்சாங்க கட்டி பிடிச்சாங்கன்னாரு. சீமான் உக்காந்ததை பார்த்துட்டு அண்ணாமலை அவர்கள் ஒடியாந்து கட்டி பிடிச்சார். அவர் வந்து ஓடி போய் வேறு பொம்பளையை கட்டி பிடிச்சாரா? ஒரு ஆம்பளையை தானே கட்டி பிடிச்சாங்க. அதை வந்து திமுக வந்து எப்படியெல்லாம் பேர் கிளப்பி விட்றாங்க. இதில் வந்து அண்ணனோ அண்ணனோட பேரை ஏகப்பட்ட டேமேஜ் பண்ணியிருக்காங்க மக்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பல வழக்குகளை கோர்ட்டு போணுச்சு. அந்த இதெல்லாம் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதை வந்து திமுக காரங்க தான் சேர்ந்து செய்கிற சதி.
வந்து நாங்கள் பொதுவாக கருத்து எப்படின்னா, மக்களுக்காகவும் மக்கள் நன்மைக்காகவும் இந்த இப்போ சீமானை வந்து ஒரு நட்புங்கிற முறையில், ஒரு அரசியலுங்கிற முறையில் இதை வந்து நீ ஒரு யூகமாக இதை வந்து நான் கை கோத்துருவோம் அப்படிங்கிற வேறமாக தவறான அது ஒரு கருத்து. அது நாங்கள் இது எல்லாமே வந்து பொதுவாகவே மக்களுக்கு நல்லது நடந்தால் போதுங்கிற மாதிரி தான் நாங்கள் நினைக்கிறோம். அதனால நாங்கள் இப்போ சீமான் உடனே முன்னாடி அதில் கூட்டணி வச்சுருவார், அதில் சேர்ந்துருவாருங்கிற மாதிரியெல்லாம் அது வந்து அவங்களா யூகம் பண்ணிக்கிறது. இதுதான் எங்களோட கருத்து.
இது எப்படின்னு பாக்குறீங்க? சீமானும் அண்ணாமலையும் வந்து கூட்டணியில தான் போவாங்க, இல்லை ஒன்னா தான் இருக்காங்க, பிஜேபியோட பி டீம் தான் சீமான்னு சொல்றாங்களே, அது உண்மையா நினைக்கிறீங்களா?
அது உண்மைங்கிறது வந்து அதான் சொன்னேன், ஃபஸ்ட்டு சொன்னதான் இப்பயும் சொல்கிறேன். அது ஒவ்வொருவோட கருத்து கணிப்பு, அது வந்து பொய்ன்னு தான் நான் நினைப்பேன். இப்போ நானே எதார்ச்சியாக பார்க்குறேன். இப்போ அண்ணாமலைங்கிற போது அவர் பொதுமக்களுக்கு ஒரு தீர்வாக சொல்கிற போது கை கொடுக்குறது உண்டு, ஒரு யூஸ் பண்ணுறது உண்டு. அதனால நான் ஒரு கட்சியில் போய் சேர்ந்துருவேன் அப்படிங்கிற மாதிரி மக்களை மித்த அப்புறம் அரசியல்வாதியை நினச்சிக்கிறது அது அவங்களோட இது, அவ எப்படி சொல்ல போகிறதுன்னா அவங்களோட கணிப்பு. அது எப்படியாவது சீமான் மேலே ஒரு குற்றச்சாட்டு கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணிப்பு. அது
இந்த நிகழ்வு வந்து ஆரோக்கியமான நிகழ்வா பார்க்கலாமா? அரசியல் நாகரிகமா பார்க்கலாமா?
அப்படி பார்த்தா தான் எல்லாம் நன்மைக்கும் கூட, அரசியல் நாகரிகம் பார்த்தா தான் நன்மை கூட. நம்ம மக்களுக்காக தானே பார்க்குறோம், அதனால அப்படி தான் பார்க்கணும். அதை வந்து கூட்டணிக்காகவையோ அது அரசியலுக்காகவோ இது அண்ணாமலைக்காகவே கிடையாது, மக்களுக்காக நம்ம பார்க்குறோம். அதை நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ தெரியல.
நன்றி.
வணக்கம்.